வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு வந்து யூபியில் மிக முக்கியமான நாள். ஏன்னா பிஜேபியுடைய கூட்டணியான ஆர்எல்டி ஜெயந்த் சௌத்ரி அவர்களுடைய ஒரு ரேலி பாகுபட்டில். ஏன்னா பாகுபட் அப்படிங்கிறது அவருடைய சொந்தக்காரங்க, அவருடைய ஏரியா அது. அதுவும் இன்னொரு தொகுதியும் அவர் கொடுத்துருக்காங்க, 2 தொகுதி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் களத்தில் இன்றைக்கி வரக்கூடிய செய்திகள், இந்த ரேலியில் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மினிஸ்டர் அனில்குமார் அவர்களுடைய ஆதரவாளர்கள் பெருமளவு கொஞ்சம் சுணக்கம் காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வருது. அனில்குமார் யாருன்னா அவர் வந்து ஜெயந்த் சௌத்ரியோட கட்சியை சேர்ந்தவர். அவருக்கு இப்போ சமீபத்தில் தானே ஆர்எல்டி போய் சேர்ந்தது, நம்ம ஜெயந்த் சௌத்ரி போய் சேர்ந்தார் இவர்கிட்ட, யார்கிட்ட, யோகிட்ட. இந்த பக்கம் இந்தியா கூட்டணியிலேருந்து விலகி வந்தார் ஜாட்டின சமூக வாக்குகள் வாங்கிறதுக்கு. அவர் இதுவரை அவருக்கு இலாக்கா ஒதுக்கப்படவில்லை. சயின்ஸ் மற்றும் அறிவியல் மற்றும் ஏதோ ஒரு துறை ஒதுக்கியிருக்காங்க, அதில் அவர் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். இதுவரை நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் வரை இப்போவும் இலாக்கா இல்லாத அமைச்சராக தான் இருக்கார். அவருக்கு போர்ட்ஃபோலியோ, நல்ல போர்ட்ஃபோலியோ வேணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கார். ஜெயந்த் சௌத்ரியை உள்ளே சேர்த்து அவருடைய கட்சியில் இருக்க ஒருத்தருக்கு எம்எல்ஏக்கு நாங்கள் மினிஸ்டர் தரோம்னு சொல்லி இன்னைக்கு அவர் அந்த பதவியை ஏற்றுக்கலை. அதனால் அவங்க ஆதரவாளர்கள் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி இப்போ என்ன வருதுன்னா, ஏற்கனவே ஜெயந்த் சௌத்ரி சொன்னதா, நான் வந்து ஜெயிச்சா எனக்கு மினிஸ்டர் கொடுக்கணும், நல்ல போர்ட்ஃபோலியோ கொடுக்கணும் தான் உள்ளே போகிறாரு. அவருடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தருக்கு எம்பி, நியமன எம்பி, ராஜ்யசபா, அதுவும் கொடுக்குறேன்ட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாகுபட் தொகுதியில் வந்து இன்னைக்கு ஒரு ரேலி நடத்தும் போது பிஜேபியினர் பெருமளவு வராங்க. ஏன்னா யோகி சொன்னதுனால வராங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எப்படி ஜெயந்த் சௌத்ரி ஜெயிச்சாகணும் அந்த தொகுதியில், அதனால இறங்கி அவர் நிறையா வேலை பார்க்குறாரு. ஜாட் சமூக மக்கள் எல்லாத்தையும் உள்ளெல்லாம் பூந்து வேலை பார்த்தா நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் அந்த அனில்குமாருக்கு இன்னும் அந்த வருத்தம் இருக்கிறனால அவர் வேலை செஞ்சால் ஆதரவாளர் வேலை செய்யலை ஒன்று. இன்னொன்று, இந்த மினிஸ்டர் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கிறதுனால அவர்களுடைய ஆதரவாளர்கள் பிஜேபி தொகுதியில் வேலை பார்க்க மாட்டாங்க. குறிப்பாக 2 தொகுதி சொல்கிறாங்க. ஒன்று வந்து அந்த்ராஸ், பதேபூர் சிக்ரி. இந்த அந்த்ராஸ் பதேபூர் சிக்ரியில் ஜெயந்த் சௌத்ரியோடைய வீச்சு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவங்க ஆளுங்க அதிகமாக இருப்பாங்க. பதேபூர் சிக்ரியில் வேலையே பார்க்க மாட்றாங்க இந்த மினிஸ்டர் பதவியே இருக்காதனால அப்படிங்கிற குரல்கள் நிறையா வருது. இப்போ உடனே போர்ட்ஃபோலியோ மாற்ற முடியாதுன்னு யோகி சொல்லிட்டார். முடித்த உடனே மாற்றி தரேன்னு சொல்லியிருக்கார். ஆனாலும் இன்னும் குழப்பம் தீர்ந்த பாடில்லை. இது ஒரு மிக மிக முக்கியமான செய்தி. இந்த தேர்தல் ஜெயந்த் சௌத்ரிக்கு ரொம்ப முக்கியம். ஜாட் சமூகம் வந்து பெரும்பாலும் விவசாயம் பண்ணுறவங்க, அவங்க வந்து இந்தியா கூட்டணிக்கு போகிற மாதிரி இருக்கும்போது இவர் நிற்கிற 2 தொகுதியில் ஓட்டு போடுவாங்க. நம்ம ஏற்கனவே பதேபூர் சிகிரியெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, நீங்கள் போய் பேசுங்க அப்படின்னு பிஜேபி சொல்லுது ஜெயந்த் சௌத்ரிகிட்ட. ஜெயந்த் சௌத்ரி என்ன நினைக்கிறாருன்னா, தன்னுடைய இலாக்கா மினிஸ்டர் அவருக்கே இலாக்கா இல்லாத அமைச்சராக வச்சுருக்கும் போது இவர் போய் பேசினா பாகுபட்டில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக இவங்களை பலி கொடுக்குறீங்களாங்கிற மாதிரி ஆயிரும். அதனால் பாகுபட்டில் எப்பயுமே ஜெயந்த் சௌத்ரி அவங்களுக்கு வேண்டிப்பட்டவங்க தான் நிற்பாங்க. ஜெயந்த் சௌத்ரி ஒரு தெளிந்த அரசியல்வாதி தான். அவர் என்ன பண்ணிட்டார், இந்த தடவை அவங்க மனைவியை நிறுத்துவார், அண்ணன் தம்பியை நிறுத்துவாங்கன்னு நினச்சா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டரை நிறுத்திட்டார். பிரச்சனை வரக்கூடாது, இல்லைன்னா பிரச்சனை வரும். ஏற்கனவே ஒருத்தருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அவர் வேறு அதிருப்தியில் இருக்கார். நம்ம போய் கடைசி நேரத்தில் சேர்ந்தோம், உட்கட்சி பிரச்சனை எல்லாம் வெளில போயிட்டாங்கன்னா சிக்கலாக வந்துடும், கட்சியை காப்பாற்றணும். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு இப்போ தானே அஜித் சிங் இப்போ தானே அந்த இது பாரத ரத்னாலாம் கொடுத்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு களம் எப்படி இருக்குது அப்படின்னா, எல்லாராலும் கவனிக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக பூர்வாஞ்சல் மாவட்டம் இருக்குது. இந்த பூர்வாஞ்சல் மாவட்டம்ங்கிறது எப்பயுமே சிக்கல் கொடுக்கக்கூடிய தொகுதி தான். அதில் வந்து மச்சிலி தொகுதியில் போன தடவை வெறும் 211 வாக்கு தான் பிஜேபி வாங்கி ஜெயிக்குது. அப்போ இந்த தடவை எப்படி இருக்கும்? அதாவது காங்கிரஸ், இவங்க அகிலேஷ் இவங்கெல்லாம் பிரிஞ்ச போது என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆர்எல்டி வந்து ஜெயின் சௌத்ரி வந்ததுனால அந்த பூர்வாஞ்சலில் கொஞ்சம் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் பூர்வாஞ்சலில் பெருமளவுக்கு இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய தொகுதி, தலித்துகள் இருக்கக்கூடிய தொகுதி. அங்கே போன தடவை பார்த்தீங்கன்னா 18,000 25,000 வாக்கில் தான் பிஜேபி ஜெயிக்குது. ஏற்கனவே தெரியும் அசராங்காபாத் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இம்ரான் அவரை போட்டு இன்றைக்கி சமாஜ் வச்சு ரொம்ப அருமையாக பண்ணிட்டாங்க. தேர்தல் முடிஞ்சது, நல்லா தான் ஒர்க் பண்ணியிருக்காக சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பூர்வாஞ்சல் மாநிலத்தில் இவ்வளோ சிக்கல் இருக்கும்போது வெஸ்டர்ன் யூபியில் இப்போ தேர்தல் நடந்த 8 தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா பெருமளவு பிஜேபிக்கு பெருசாக ஹோப் இல்லை. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, அவங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு 4 தொகுதின்னு கணக்கு பண்ணி வச்சுருந்தாங்க. அதனுடைய ஒரு எம்பி தான் நேற்று இறந்தது. அந்த தொகுதியில் பிஜேபி ஜெயித்தாலும் இப்போ வேஸ்ட், அப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு பிஜேபிக்கு. அதான் சொல்கிறோம்லே, பட்டக்காலிலே படும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக அவர்களுக்கு இந்த மாதிரி இறங்குமுகன் வருது. இந்த மோடி அவர்கள் பேச்சாகட்டும் இல்லை ராகுல் பேச்சாகட்டும் இதெல்லாம் நிறையா செய்தி சேனலில் பெருசாக காட்டுவாங்க. ஆனால் இன்றைக்கி பாகுபட்டில் நடக்கக்கூடிய ஜெயந்த் சௌத்ரியோட ரேலி எந்த அளவுக்கு முக்கியத்துவம்னா, ஜாட்டின மக்கள் வராங்க, ஒட்டுமொத்தமாக அந்த மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய ஜாட் மக்களிடம் எப்படி ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துச்சுன்னா அதுதான் இல்லை. இவர் சொல்கிற மாதிரி பதேபூர் சிக்ரி, அந்திராஸ் இதுலலாம் ஓகே, ஆனால் மற்ற இடத்துல இருக்கவங்க இது பெரிய அளவுக்கு இம்பேக்ட் இல்லை. அவங்க இன்னும் பிஜேபிக்கு எதிராக இருக்காங்க. இது என்னென்னா, ஒரு சமூகம் இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜபுத்திர சமூகம் அவங்களும் எதிராக இருக்காங்க. அந்த பணம் படைத்தவர்கள் ஏழைகள் ஒரு 10 பேர் ஒன்று சேர்ந்தால் கூட பரவாயில்ல, அதே சிக்கல் தான் ஏழைகள் சேர்ந்த. இன்றைக்கி என்னென்னா பணம் படைத்தவர்களும் ஒன்று செல்கிறாங்க, தலித்துகளும் ஒன்று செல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக நுட்பமாக பார்த்தீங்கன்னா 52 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை நம்ம அகிலேஷ் அறிவிக்கிறார். அதில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் பொது தொகுதி 4 பொது தொகுதியில் தலித்தை நிற்க வைக்கிறார். போன தடவை என்ன நடந்தது, அதான் அகிலேஷுடைய பெரிய சாமர்த்தியம் என்னென்னா, எப்படி இந்த ஜாதியை வைத்து பிஜேபி ரொம்ப கணக்கு போட்டு வேலை பார்க்குறாங்களோ, அவங்க கணக்கு என்ன? இஸ்லாமியர்கள் ஓட்டு விழுவாதப்பா, அதனால் முஸ்லீம் லீக்குன்னு சொல்லு, அவங்க ஓட்டே போட மாட்டாங்க, அதை விட்டு அந்த பிரச்சனைக்கு நம்ம சொல்கிறது மற்ற இடத்துல யூபியில் இல்லை. ஏன்னா யூபியில் குறைஞ்சது ஒரு 14 தொகுதியில் இஸ்லாமியர் வாக்குகள் வந்து தேர்தலை நிர்ணயிக்கிறது. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா மாயாவதியை உள்ளே கொண்டு வந்து அந்த வாக்குகளை பிரித்தாங்க. இன்றைக்கும் கேட்கவே அதிர்ச்சியாக இருக்குதுன்னா அந்த 8 தொகுதியில் 50-50% தான் வாக்குப்பதிவு. என்னன்னு கேட்டால் அங்கே கூட இஸ்லாமியர் சொல்கிறாரு, ஒன்றும் புரியலைங்க, பயமாக இருக்குது. அதாவது யோகி ஒரு மோசமானவர், மோடி பிஜேபி எங்களுக்கு அழிக்குது, அப்போ கூட அவங்க சொல்ல முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து கவுன்சிலர்லேருந்து எம்பியிலேருந்து எம்எல்ஏலேருந்து எல்லாம் அவங்க தான். ஒரு 10 வருடங்கள் எல்லாமே அவங்களா இருந்தால் அந்த ஏரியா எப்படி இருக்கும்? இன்னொரு பக்கம் எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, இப்போ நம்ம ஏன்னா எதையும் ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது, யூபி அரசியல் தெரியாமல் பேசக்கூடாது. நீங்கள் யூபி அரசியலை பார்த்தீங்கன்னா போன 2019 பிஜேபி ஜெயிச்சது. ஆனால் அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலில் 47 சீட்டு இருந்த சமாஜ்வாதி 111 சீட்டு. 111 சீட்டை கணக்கு பண்ணிங்கன்னா குறைஞ்சது 12 லோக்சபா வருது. இந்த 12 லோக்சபாவில் எப்படி பிஜேபி ஜெயிக்கும்? அதுவும் இல்லாமல் அந்த 111 இவங்க ஜெயிச்சிருக்காங்க. 111 சட்டமன்ற தொகுதிகள் ஜெயிச்சதோடு மட்டும் இல்லாமல் சமீபத்தில் நடந்த இடைத்தேர்தல், அங்கே யோகி போகிறாரு, துணை முதலமைச்சர் எல்லாம் போகிறாங்க, இருந்தாலும் அங்கே வந்து சமாஜ்வாதி ஜெயிக்குது. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள், இந்தியாவில் ஒரு ஸ்டேட்டில் இப்போ ஸ்டாலின் இருக்கார், இங்கே ஒரு இடைத்தேர்தல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே திமுக ஜெயிக்குமா மற்ற கட்சி ஜெயிக்குமா? ஈரோடு என்னாச்சு? சொல்லிக்கிட்டே போகலாம். தெலுங்கானாவில் நடந்த இடைத்தேர்தல் ஆகட்டும், ஏன் மகாராஷ்டிராவில் சமீபத்தில் நடந்த இடைத்தேர்தல் சொல்லிக்கிட்டே போகலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓரளவுக்கு வலிமை இல்லாமல், ஓரளவுக்கு ரொம்ப வலிமையாக இருக்கணும் எதிர்கட்சியெல்லாம் ஜெயிக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி கொஞ்ச நாளைக்கு நடந்த சட்டமன்ற தேர்தல் ஜெயிச்சிட்டாங்களே, அதனால தான் அந்த தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது. இப்படி கணக்கு பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு 14 தொகுதி பிஜேபிகிட்டேருந்து கையை விட்டு போகுது. சரி, இந்த 14 தொகுதி போகுதே அப்படின்னு பார்க்க இதுலேயும் ஒரு நுட்பமான விஷயம். இந்த 14 தொகுதியும் மாயாவதி வாங்கினாங்களே 10 எம்பி, அதாவது அம்பேத்கர் நகர், காசியாபாத் அங்கெல்லாம் வராது. என்ன விஷயம்னா இன்னைக்கு நம்ம இவர் அதாவது நம்ம யாதவர்கள் கூட இவர் மேலே கோவப்படுற அளவுக்கு, யார் மேலே, அகிலேஷ் மேலே கோவப்படுற அளவுக்கு பொது தொகுதியில் கொண்டு போய் தலித்தை நிற்க வைக்கிறார். இது வந்து ஏற்கனவே மாயாவதி பண்ண டாக்டிக்ஸ் தான். முஸ்லீமை நிற்க வச்சாங்க அவங்க போன தடவை. அதனால தான் இஸ்லாமியர்கள் நிறைய பேர் கேட்பாங்க, எப்படிங்க இஸ்லாமியர்கள் ஓட்டு வந்து இவருக்கு வந்து வெஸ்டர்ன் யூபியில் எப்படி ஜெயிச்சாங்க? போன தடவை 65,000 ஓட்டில் ஜெயிக்கிறாங்க, எங்கள் பிஜேபி ஜெயிக்குது. இஸ்லாமியர்கள் 35% இருக்கக்கூடிய தொகுதியில் எப்படி பிஜேபி ஜெயிக்குது 65,000 ஓட்டுங்கும் போது? ஒன்றும் இல்லை, மாயாவதி அவர்கள் கூட்டணியில் இருக்காங்க, பக்கத்து தொகுதியில் மாயாவதி முஸ்லீம் கேண்டிடேட்டை போடுறாங்க. அப்போ இஸ்லாமியர்களுக்கு அதிகமான ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது யார்? மாயாவதின்னு மக்கள் நம்பினாங்க. ஆனால் அகிலேஷ் என்ன பண்ணார்? யாதவர்களை நிறையா பிரதிநிதித்துவம் படுத்தினார். இந்த தேர்தலில் யாதவர்களை குறைச்சிட்டு தலித்துக்கும் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்குறார். இதுதான் மிக மிக முக்கியமாக பார்க்கப்படுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஜாதியை வைத்து அரசியல் நடத்துறத சரியோ தப்போ பிஜேபி கொண்டு வந்துட்டாங்க. அவங்க ரொம்ப க்ளீனாக ஒவ்வொரு தேர்தலும் இதான் பண்ணுறாங்க. நீங்கள் வேணால் பாருங்களேன், எம்பியில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, முஸ்லீம் ஓட்டு வேணாம்பா, யூபியில் அதை நம்ம வேற ஆளை வச்சு கணக்கு பண்ணிக்கலாம். இப்போ என்ன சிக்கல் அவங்களுக்கு, மாயாவதியை ஏன் நிறுத்தியிருக்காங்க தனியானா, மாயாவதி இந்த தடவை சேர்ந்தா மொத்தமாக போயிடும்னு அவங்களுக்கு தெரியும், தலித் ஓட்டுகள் வராதுன்னு தெரியும். மாயாவதியை வச்சு தலித்தை பிரிக்கலாம்னு நினச்சாங்க. ஆனால் இன்றைக்கி மாயாவதிகிட்டே ஹோல்டு இல்லை. ஏன்னா மாயாவதிட்டு இருக்கவங்களாம் இந்த பக்கம் வந்துட்டாங்க. அதான் 3 எம்பி தான் போயிட்டாங்களே. அப்போ பூர்வாஞ்சல் மாவட்டத்துலேயும் சிக்கல். அதேமாதிரி யோகியோடைய சொந்த மாவட்டம், அந்த மாவட்டத்தில் 7 சட்டமன்ற தொகுதியில் ஓம் பிரகாஷ் ராஜ்பர் தான் ஜெயிச்சு கொடுத்தாரு. யாருக்கு? அகிலேஷ்க்கு. ஆனால் ஓம் பிரகாஷ் ராஜ்பர் இன்னைக்கு இங்கே இருக்கார், எங்கள் யோகிட்ட வந்துட்டார். ஆனாலும் பெருமளவான வாக்குகள் இவர் சொன்னால் போக மாட்டாங்க. ராஜபையா 2 ஸ்டேட்டு 2 எம்எல்ஏ வச்சிருக்க ராஜபையா வீட்டுக்கு யோகி ஆள் அனுப்புகிறார். அடுத்த நாள் இவரும் போனார் நம்ம அகிலேஷ். ஆனால் வெளியில் வரக்கூடிய தகவல்னா ராஜபையா சொன்னார், ஐயா விட்டுருங்க, நிறைய கேஸெல்லாம் இருக்குது, பிஜேபி ஒரு மாதிரி நினைக்கிறாங்க, நான் இப்போ உங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்றேன் எம்எல்ஏன்னு சொல்லி தானே ஆதரவு கொடுத்தாரு போன ராஜ்யசபா தேர்தலில். அப்போ தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளிவரக்கூடிய தகவல் என்னென்னா, பிஜேபி யூபியில் 80 அப்படிங்கிறது இல்லவே இல்லை. நீங்கள் எலெக்ஷன் ரிசல்ட் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம என்ன சொல்கிறோம், அதுக்காக பிஜேபி 10 சீட்டு வாங்கலாம் சொல்லலை, மிகப்பெரிய டஃப் இருக்க போகுது. தலித் ஓட்டுக்கள் கண்டிப்பாக நம்ம எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது நம்ம நினைக்கிறோம் தலித் ஓட்டுகள் கண்டிப்பாக மாயாவதிக்கு போகாது இந்த தடவை. அதே மாதிரி மாயாவதி இல்லைன்னொன்னே இஸ்லாமியர் ஓட்டுகள் அப்படியே உள்ள போகுது. இவருக்கும் தெரியும், யாரு நம்ம அகிலேஷ்க்கும் தெரியும், இஸ்லாமிய வாக்குகளும் யாதவர் வாக்குகளும் உழுவும் தெரியும். அதான் சொல்கிறாங்களே MY, இப்போ டி மட்டும் வேணும். இந்த டிஐ பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி பொது தொகுதியில் நிறுத்தியிருக்காரு. பொது தொகுதியில் நிறுத்தினா அங்கே இருக்கக்கூடிய யாதவர்கள் கோவப்படுவாங்கன்னு தெரியும். கோவப்படுறதையும் மீறி நிறுத்துறாரு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து இந்த ராஜபுத்திர கேண்டிடேட் இப்போ நடந்ததில் 8 சீட்டு, அதில் ராஜபுத்திர கேண்டிடேட்டை இவங்க நிறுத்துறாங்க பிஎஸ்பி. அவங்களுக்கே அவங்க ஓட்டு போடலையாமே, கூட்டமைப்பு சொல்லிட்டாங்க யாரும் போவாதீங்கன்ட்டாங்களாம். ஏன் நம்ம சொல்கிறோம்னா ராஜபுத்திர இனம் உங்களுக்கு பிரச்சனையாகுது பிஜேபி. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மாயாவதி வந்து ராஜபுத்திர இனத்தை நிற்க வைப்பாங்களாம், பிஜேபிக்கு அவங்க ஓட்டு போட மாட்டாங்களா ராஜபுத்திரனா, மாயாவதி ராஜபுத்திர இனத்தை ஓட்டை வாங்கிடுவாங்களாம். எவ்வளோ கால்குலேஷன் பாருங்க. ஆனால் ராஜபுத்திர இனம் என்றைக்குமே சமாஜ் இவங்களுக்கு மாயாவதி ஓட்டு போடாது. இவங்க என்ன நினச்சாங்க, சமாஜ்வாதி கிட்ட போட மாட்டாங்க, யார் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் மோடிஜி மேலே கொஞ்சம் பற்று இருக்குன்னு நினச்சாங்க. என்றைக்கு எங்களுடைய பெண்களை வந்து தப்பாக பேசிட்டீங்களோ அந்தால ரூபலாவை மாற்றலையோ அன்றைக்கே நாங்கள் பொங்கி எழுந்துட்டோம்னு பொங்கி எழுறாங்க. தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேற்கு மண்டலத்தில் இன்றைக்கி வந்து யூபியில் வந்து ரொம்ப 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 திணறிட்டு இருக்காங்க பிஜேபி, ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க அகிலேஷ். அதில் மாற்று கருத்தில் இன்னும் பார்க்க போனீங்கன்னா அவங்க போட்ட கேண்டிடேட், நம்ம சொல்கிறோம்ல இத்தனை கேண்டிடேட்டை போட்டு இன்றைக்கி இந்த ரேலி, அதுவும் இல்லாமல் இந்த அமைச்சர் இப்போ என்ன சிக்கல்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த அமைச்சருக்கு ஒரு போர்ட்ஃபோலியோ கொடுத்துருக்கலாம்.
ஜெயந்த் சௌத்ரி சேர்ந்த உடனே இப்போ என்ன பயனா, ஜெயந்த் சௌத்ரி ஆளுங்களுக்கு இந்த 2 தொகுதி உயிரை கொடுத்து வேலை செய்கிறாங்க. இப்போ இன்னொரு கொடுமை என்னென்னா, இந்த 2 தொகுதியில் வேலை, இந்த பாகுபட்டிலலாம் வேலை செய்கிறதுக்காக பக்கத்து ஊரில் இருக்க ஜெயந்த் சௌத்ரி ஆளுங்களாம் இங்கே வந்துட்டாங்க. அங்கே பிஜேபிக்காரன் வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா 2 தொகுதி ஜெயிக்கணும், இது வாழ்வாசாவா. 2 தொகுதி ஜெயிச்சாதான் மேலே பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் தான் மினிஸ்டர் கிடைக்கும். அது 2 தொகுதியில் நல்ல ஓட்டு வாங்கணும். இப்படி பலவிதமான குல. ஜெயந்த் சௌத்ரி என்ன நினைக்கிறாரு, நம்மளுடைய தொண்டர்கள் பிஜேபிக்கு ஜெயிச்சு பிஜேபியை ஜெயிச்சாதான் நம்ம மினிஸ்டர் ஆகணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் கேட்டிங்கன்னா, ஏங்க ஜெயந்த் சௌத்ரி ஓகேங்க, நமக்கு வேண்டியப்பட்ட அவருக்கு மினிஸ்டர் இலாக்காவே கொடுக்காம இருக்காரு, நாளைக்கு ஜெயந்த் சௌத்ரிக்கு எப்படி மத்திய அமைச்சர் கொடுப்பாங்க? இல்லைன்ட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இல்லை அவர் பாட்டுக்கு போயிட்டாருன்னா நாங்களாம் என்ன பண்ணுறது? இப்படி பல குரல்கள் எடுத்து ராஜ்யசபாவுக்கு அநேகமாக அவர் தான் நிற்பார் பொழுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது நம்ம யூபி அரசியல் பயங்கரமாக போயிட்டு இருக்குது. நம்ம சொல்கிற மாதிரி ஒரு பெரிய மார்ஜினை கண்டிப்பாக இந்த தடவை பிஜேபி போகுது. சொல்லப்போனால் ரொம்ப படுபாதாரத்தில் போயிட்டு இருக்குது. இந்த இவ்வளோ உட்கட்சி குழப்பம் இருக்கும்போது ஒரு மினிஸ்டரு, இவங்களுடைய கூட்டணி கட்சியோட அமைச்சர், இது யாரும் பேச மாட்டாங்க. இவங்களுடைய கூட்டணி கட்சி அமைச்சரே இன்னும் இலாக்கா இல்லாத அமைச்சராக பதவி வாங்காமல் இருக்கார், அவங்களுக்கு சயின்ஸ் துறை கொடுத்ததுனால. அதனால் இன்றைக்கி பெரிய கலவரமாகுது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.